அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் துணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்.
எல்லாம் செயல்கூடும் எல்லானே அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையேற்று. இன்று வருவோம் நாளைக்கு வருவோம்.
இந்த சன்மார்க்க கொடியானது இந்த லோகத்தில் மனிதர்கள் ஏற்றத்தாழ்வு இன்றி சுயமாக சுதந்திரமாக ஜாதி மத சமய வேறுபாடுகளற்று இறைவனுடைய பாதத்தை அடையக்கூடிய ஒரே மார்க்கம், இறைவனை போற்றக்கூடிய, இறைவனிடமிருந்து பெறக்கூடிய ஒரே மார்க்கம் சன்மார்க்கமாகும். அப்பேற்பட்ட சன்மார்க்கம் சுயாட்சி பெற இந்த கொடியானது இங்கு ஏற்றப்பட்டிருக்கின்றன. நம் அனைவரும் சுதந்திரம் பெற்று சுய ஆட்சியுடன் இறைவன் ஒருவனே நமக்கு தலைவன் என்கின்ற நிலையில் நம்மளுடைய பெருமானார் அவர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். இந்த பாதையில் நடந்தால் மட்டுமே நாம் இறைவனை உணரவும் காணவும் அவனோடு கலக்கவும் முடியும். வேறு எந்த பாதையில் நடந்தாலும் நமக்கு ஊர் போய் சேர முடியாது. அந்த பாதை தான் மார்க்கம், அந்த மார்க்கம் தான் சத் மார்க்கம். இந்த சத்மார்க்கத்தில் நடைபெறுவதற்கும் ஊழலற்ற சமத்துவ சுதந்திரம் பெறுவதற்கும் நமக்கு சாட்சியாக இருப்பது இந்த சன்மார்க்க கொடி மட்டுமே. இந்த கொடிதான் சத்தம் அசத்தம், பிரம்மமும் மாயையும் சேர்ந்து நமக்கு காட்சி தரக்கூடிய வழியாகும். மாயையை நாம் எப்பொழுது கடக்கின்றோமோ அப்பொழுது சத்தாகிய மெய் உணர்வு நமக்கு கிடைக்கும். அந்த மெய் வழியே சத் மார்க்கமாகும். மிக்க மகிழ்ச்சி.